தொழுகைக்காக ஒருவன் நடந்து போகின்ற பொழுது அந்த நடை கூட புனிதமானதாக மாறுகிறது பாவிகளிலும் பாவிகளாக இருக்கக்கூடிய நாம் நடக்கின்ற பொழுது நம்முடைய நடையின் பொருட்டால் கேட்பதற்காக நபிகள் நாயகம் சொல்லலாம் வளைபசல்ல சொல்லுறாங்க அப்படின்னு சொன்னா எல்லா நல்லடியார்களுக்கெல்லாம் எல்லா குத்துபுகளுக்கெல்லாம் எல்லா இறை நேசர்களுக்கெல்லாம் எல்லா படைப்புகளிலும் உயர்ந்த படைப்பாக விளங்கக்கூடிய செய்து நான் செல்லம் அவர்களின் பொருட்டால் நாம் துவா கேட்பதை ஒருவன் தவறு என்று சொல்றான் மட்டுமல்ல அவன் தவறுனா சொல்றான் அதை சிறுக்குன்னு சொல்றான் நாம் இன்றைக்கு நம்முடைய துவாக்களிலே வசீலா தேடுகிறோம் அபிமார்களை பொருட்டால் அபிமார்களின் பொருட்டால் இறை நேசர்களின் பொருட்டால் என்ன செய்வோம் கேட்போம் இதை இன்றைக்கு சிலர்கள் மறுக்கிறாங்களா இல்லையா இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் குரானுக்கும் ஹதீசருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத சிலர்கள் இஸ்லாமிய பெயர்களை சொல்லிக் கொண்டு அந்த காரியத்தை மறுக்கிறார்கள் ஆனால் மறுப்பது என்பது மூமின்களுடைய வழி அல்லாத வழி இப்படி ஒரு காரியத்தை வசீலாவ அது போன்ற காரியங்களை மறுப்பதாக உலகத்துல முத முதல்ல சொன்னது யார் தெரியுமா யார் இபுனு தைமியா என்று சொல்லக்கூடிய ஆள் இமாம் தஹையுத்தீனு சுபி கீர் அலியல்லாஹன் அவர்கள் தன்னுடைய ஷிஃபா சகாம் என்று சொல்லக்கூடிய கிதாபுடைய ஆரம்பத்திலே சொல்கிறார்கள் ஏலம் அன்னஹூ யஜூசு வயஹசனு

இன்னைக்கு நிறைய பேர் அந்த இபினு தைமியாவை தலைக்கு மேலே வச்சுட்டு நடக்கிறாங்க இப்போ இவ்வளவு மோசமான ஒரு ஆள் என்பதாக இமாம்களால் முஸ்லிம் உலகத்தால் புறம் தள்ளப்பட்ட ஒருவனை மிகப்பெரிய மேதை என்று ஒரு ஆள் சொல்கிறான்னு சொன்னால் அந்த இபினு தைமியாவுடைய கொள்கையை இவங்களும் அங்கீகரிக்கிறாங்க என்று அர்த்தம்